அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் இந்த நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் மூலமாக ஆய்வு செய்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஓராண்டு காலத்துக்கு மேலாக இந்த எண்கணிதத்தை பற்றி நான் சொல்லி வரு சொல்லிக் கொண்டு வருகிறேன். இந்த எண்கணிதத்தினால் என்ன பயன் என்றெல்லாம் நினைக்கலாம். நம்ம தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து, அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்தும் உண்மையை சொல்கிறதா பொய் சொல்கிறதா என்பதெல்லாம் நாம் ஆய்வு செய்யத்தான் இந்த எண்கணித ஜோதிடத்தை நான் உருவாக்கி இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சேனல் அனாலிட்டிக்ஸ் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணித வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்யப்படுகிறது, உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஒரு சிலர் நினைக்கலாம், எண்ணும் எழுத்தும் எப்படி ஜோதிடமாகும் என்றெல்லாம் நினைக்கலாம், கேட்கலாம். உண்மையிலுமே எண்ணும் எழுத்தும் தான் ஜோதிடம். பூலோகத்தில் குந்திக்கிட்டு தான் எல்லாத்தையுமே சிந்திச்சு தான் கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது, நல்ல ஞானிகளால் உருவாக்கப்பட்டது. அதுபோலத்தான் இந்த எண்கணிதத்தை நான் நன்கு முயற்சித்து தெய்வமும் எனக்கு துணை இருந்தது. அந்த தெய்வத்தின் அருளால் தான் நான் இந்த எண்கணித ஜோதிடம், தமிழில் எண்கணித ஜோதிடம் பார்ப்பதற்கு நான் வழிவகை செய்து ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு இதை நான் ஆய்வு செய்து இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். ஆனால் இப்போது எங்கள் தங்கம் என்ற ஒரு வார்த்தைக்கு எண்கணிதம் நாலு எட்டு ஒன்று நாலு ஏழு எட்டு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக்க நாற்பது. அதனுடைய விதிங்கிறது நாலு. எங்கள் தங்கம், எங்கள் தங்கத்தினுடைய விதி எண் நாலு. அந்த நான்காம் இட சுகஸ்தானத்திலே வருகிறது எங்கள் தங்கம். அந்த சுகஸ்தானம் எங்கள் தங்கம், பிள்ளைகளை எங்கள் தங்கம் சொல்லுவாங்க. அதுபோல் சில வார்த்தை அடிப்படையில் எங்கள் தங்கம் என்று சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே நான்காவது விதி எண் வருகிறது. எங்கள் தங்கங்கிறது சாதாரண வார்த்தை இல்லை. எங்கள் தங்கம் படமே கூட இருக்கலாம், சினிமா படம் கூட இருக்கலாம். ஆனால் எங்கள் தங்கத்துடைய விதி என்கிறது நாலு. தியானம், அடுத்ததாக தியானம். தியானத்துடைய எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கும் உண்டான எண்கள் எட்டு ஒம்பது ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஆறு மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஆறு. தியானத்துடைய சொ விதி எண் ஆறு. தியானம் ஆறாம் இடத்தை குறிக்கிறது. அந்த ஆறாம் இடம் கவலைக்கான இடம்தான். அதனால தான் அந்த தியானம் முறைகளை நாம் கடைபிடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தியான எண் ஆறாம் இடத்தை குறிக்கிறது. ஆறாம் இடம் தியானம். கடன் பிரச்சனைகள், வெட்டுக்குத்து சண்டைகள், குடும்பத்துடைய சச்சரவுகள், மனக்கவலைகள், மனநல பாதிக்கப்பட்டவர்கள், தியானத்தின் மீது அன்பு கொள்ளக்கூடியவர்கள் அனைவரையுமே அந்த ஆறாம் இடத்து பலனாகத்தான் வருகிறது. சச்சரவு ஒழிய வேண்டும், சூனியங்கள் விட விலக வேண்டும், கடன்கள் விலக வேண்டும், உடல்நிலை நன்றாக இருக்க வேண்டும், உலகம் சமநிலைக்கு வர வேண்டும் என்பதெல்லாம் அந்த தியானத்தின் சொல் ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. ஏனென்றால் ஆறாம் இடம் என்பது சமநிலையை குறிக்கிறது. அந்த சமநிலையுடைய விதி எண் தான் ஆறு. எப்படி என்று கேட்டால் ஆ பனிரெண்டு ராசிகள் உள்ளது, அதில் பாதி பங்கு கொண்டால் ஆறு தான். அப்போது தியானம், அப்போ ஆறாம் இடத்து பலன் சமநிலையை குறிக்கிறது. தென் துருவம் வடதுருவம் சாயும் போது தியானம் இருந்தால்தான் சமநிலை ஏற்படுத்தப்படும். ஒரு சராசு கூடம் சமநிலை, ஒரு பொருள் ஒரு எடைக்கல்லை போட்டு ஒரு பொருள் ஒரு பொருளை போட்டால் அது சமநிலைக்கு இருக்க வேண்டும். அப்போ தான் அது வந்து சரியான எடை என்று சொல்லப்படும். அதுபோல் இந்த தியானம் ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. பன்னிரெண்டு ராசிக்கும் சரிபாதி ஆறு, அதுதான் தியானம். தியானத்துடைய விதியின் ஆறு. பாட்டாளி, பாட்டாளிக்கு வந்து நான்கு ஐந்து எழுத்துக்கு நான் நான் ஐந்து நாலு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கிதம் ஏழு ரெண்டு மூணு எட்டு, இதெல்லாம் கூட்டாக்க இருபது. அதனுடைய விதி என்கிறது இரண்டு. பாட்டாளி, பாட்டாளியுடைய விதி எண் இரண்டு வருகிறது. பாட்டாள உழைப்பாளி தான். குடும்பத்துக்காக பாடுபடுவார்கள், உலகத்துக்காக பாடுபடுவார்கள், தனக்காக பாடுபடுவார்கள். இதையெல்லாம் பாட்டாளி. பாட்டாளின்னா விவசாயிகள் தான். அதனால் பாட்டாளி என்பது அதனுடைய விதிங்கிறது இரண்டு. பாட்டாளி இரண்டாம் இடத்து பலனாக வருகிறது. தோழர், தோழருக்கு வந்து மூன்று எழுத்துக்கள், மூணு ஆறு ஒம்பது, அதெல்லாம் கூட்டாக்க பதினெட்டு. அதனுடைய விதி என்கிறது ஒம்பது. தோழர், தோழர்னா சில ஒரு கட்சிக்காரங்க தான் தோழர்னு கூப்பிடுவாங்க. அதனால் போய்கிட்டே இருக்கும்போது கூட சிலர்கள் நம்மளுடைய தோழர் தான் அப்படின்னு சொல்லுவார்கள். அது வேறு. சில கட்சியே தோழர் என்று சொல்லப்படுகிறது. அவங்க வந்து கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் வந்து தோழர்னா பொதுவான வார்த்தை தான். ஆனால் அந்த வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த கட்சிக்காக பயன்படுத்தி கொண்டார்கள். மக்கள் அனைவரையுமே தோழர்கள் தான். ஆனால் தோழர் அதனுடைய விதிங்கிறது ஒம்பது. கடைகோடி மக்கள் வரை தோழர் தான். தோழர் என்றால் அன்பு சொல் தான். தோழர் என்றால் அன்பு சொல், அரவணைக்கும் சொல்.
அழைக்கு சொல் என்று சொல்லப்படுகிறது தோழர். தோழர் என்றால் ஒன்பதாவது எண்கணிதத்தில் வருகிறது. குறில். குறிலுக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ரெண்டு ஆறு ஒன்று அதெல்லாம் கூட்டினாக்க ஒம்பது. கு குறிலுக்கு ம் தவறு இது. குறிலுக்கு வந்து மூன்று எழுத்துக்கள் மூணு ஒம்பது ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா பதிமூன்று. அதனுடைய விதி என்கிறது நாலு. குறி என்றால் ஆணை குறிக்கிறது, ஆண்களை குறிக்கிறது. குறில் என்றால் ஆண்களை குறிக்கிறது. ஆண்கள் நான்காம் எழுத்து பலனாக ஆண்கள் வருகிறது. குறில் நான்காம் எழுத்து பலனாக வருகிறது. அது அவை வந்து நான்காவது விதியின் சொல்லப்படுகிறது. குறில் என்றால் ஆண். அடுத்ததாக நெடில். நெடிலுக்கு வந்து மூன்று எழுத்துக்கள் ரெண்டு ஆறு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்க ஒம்பது. நெடில் என்றால் பெண். நெடில் என்றால் பெண்ணை குறிக்கிறது. அந்த நெடில் ஒன்பதாம் எழுத்து பலனாக வருகிறது. குறில் நான்கு, நெடில் ஒன்பது. குறில் ஆணை குறிக்கிறது, நெடில் பெண்ணை குறிக்கிறது. மக்கள் திலகம். மக்கள் திலகத்துக்கு வந்து எண்கணிதம் ஒன்று ஏழு ஒன்று நாலு எட்டு நாலு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஆறு. மக்கள் திலகம் என்றால் தமிழகத்தில் அவங்க ஒரு பாதி. மக்கள் திலகம் ஆறாவது எண்கணிதத்தில் வருகிறது. அதுபோல் மக்கள் திலகம் ஆறாவது பலனாக இந்த தமிழ் எண் ஜோதிடம் சொல்லப்பட்டு வருகிறது. மக்கள் திலகம் ஆறாவது விதி எண்ணாக வருகிறது. அது எம்ஜிஆரை கூட குறிக்குது. மக்கள் திலகம்னா மக்கள் திலகம்னா சாதாரண வார்த்தை இல்லை. மக்கள் அவர் ஒரு திலகம், மக்களுக்கெல்லாம் திலகம், மக்கள் திலகம் ஆறாவது எண்கணிதத்தில் வருகிறது. பரிணாமம். பரிணாமத்துக்கு வந்து எண்கணிதம் ஒம்பது நாலு நாலு ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சி. அதனுடைய விதிங்கிறது ஏழு. பரிணாமம், பரிணாம வளர்ச்சி என்று சொல்கிறார்களே அதுதான். பரிணாமம் என்றால் ஏழாவது எண்கணிதத்தை குறிப்பிட்டு வருகிறது. பரிணாம வளர்ச்சி, ஒரு மனைவியும் ஒரு கணவனும் வளர்ச்சி அடைவது ஏழாம் இடம். ஒரு தொழில் தெரியும் ஒரு நிறுவனமும் வளர்ச்சி அடைவது அது ஒரு பரிணாம வளர்ச்சி. ஒரு எண்ணும் எழுத்தும் வளர்ச்சியடைவது அதுவும் ஒரு பரி பரிணாம வளர்ச்சி. தன்னைத்தானே அவருக்கு அவரே திருத்திக் கொள்வதும் அதுவும் ஒரு பரிணாம வளர்ச்சி தான். உலகம் நல்ல மேலே வருவதும் அதுவும் ஒரு பரிணாம வளர்ச்சி தான். அது ஒரு மாறுபட்ட கருத்துக்கள். ஆனால் கிடந்து கீழே கிடந்து மேலே வருவது அதுதான் பரிணாம வளர்ச்சி. ஒரு செடி கொடிகள் வளர்ச்சியடைவதும் அந்த பரிணாம வளர்ச்சி தான். வணக்கம். வணக்கம் என்றால் மதிப்பு. மடங்க, அன்புள்ள தெய்வம் என்று சொல்லுவாங்க. வணக்கம் என்றால் மடங்கணுங்கிறதுக்காகத்தான் அது. ஆனாலும் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்களை சொல் சொல்லி சொல்லி கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் தான் நான் வார்த்தை அடிப்படையில் நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் எண்கணித வல்லவர் வள்ளுவ பண்டாரம். நன்றி, வணக்கம்.